Dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா நிறைய ஆஃபர்ஸ் வந்து ஷாப்ல அவைலபிளா இருக்குங்க. இன்னைக்கு வீடியோல அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற உங்களுக்கு ரெடிமேட் செக்ஷன்ல தான் இருக்கோம். இங்க ஃபுல்லாவே பாத்துட்டீங்கன்னா கேர்ள்ஸுக்கான ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. Up to fifty percent offer வரைக்குமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. ஃபுல் ஃப்ராக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட் ரேட்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ராக்ஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லைங்க. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுக்கே பாத்துட்டீங்கன்னா இவ்வளவு சூப்பர் கிராண்டான ஃப்ராக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு காட்டன்ல ஹெவியான ஒர்க் இருக்கிற மாதிரி உங்களுக்கு சுடிதார் சல்வார் ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்ங்க இது. அதாவது அம்ப்ரல்லா பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஃபுல் லென்த் கலெக்ஷன்ஸ் இது. இதுல உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் அண்ட் பீசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்காக செலக்டட் பீசஸ் தான் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க டைரக்டா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு டூ டேஸ் மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும் தாங்க இந்த ஆஃபர் வந்து அவைலபிளா இருக்க போது. அதனால கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்து பை பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, இதை விடவே கிராண்ட் கலெக்ஷன், அதாவது ஃபங்க்ஷன் வேர், ரிசப்ஷன் வேருக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல் ஃப்ராக் கலெக்ஷன்ஸ். இதோட பேட்டர்ன் நீங்க பார்த்தாவே தெரியும். இதுவும் ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்லாம் ஃபைவ் டபுள் நைனுக்கு கண்டிப்பா கிடைக்காது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி இதெல்லாமே வந்து நீங்க பை பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வர சாட்டர்டே சண்டே மட்டும் தான் அவைலபிளா இருக்க போகுது. அதனால கண்டிப்பா டைரக்டா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இதெல்லாம் பை பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்காதுங்க இந்த ஆஃபர் பிரைஸ்ல. இதெல்லாமே ஃபுல் லென்த் ரிசப்ஷன் வேருக்கு ஏத்த மாதிரி ஃப்ராக்ஸ் தான். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன்க்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. மல்டிபிள் கலர்ஸோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல லொக்கேட்டா இருக்கிற எஃபி சில்க்ஸ்ல இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. ஃபுல் லென்த் ஃப்ராக் கலெக்ஷனுங்க இது எல்லாமே. நைரா கட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய சராரா செட் பாத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன்க்குங்க. இவ்வளோ கிராண்டா இருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி உங்களுக்கு ஃபுல் லென்த்துமே வந்துட்டு கவர் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான். பட் சராரா லுக்ல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் இந்த கலெக்ஷன். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன்க்கு ஷாப்ல அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்க வந்துட்டு ஃபெஸ்டிவல் வேருக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த பிரைஸ் ரேஞ்சஸ்க்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷனும் நீங்க வந்துட்டு ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இது போக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு ஷாப்ல. நீங்க டைரக்டா வரும்போது பார்த்து எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வந்து சான்ஸே இல்லைங்க. மூ அதாவது three piece set, top, bottom and shawl. அது வந்துட்டு நீங்க ரெண்டு பீஸா எடுக்கும் போதே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் ரேட் இல்லைங்க, ரெண்டு பீஸ் ரேட்டே வந்துட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷனும் இந்த ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்ல கண்டிப்பா இனிமேல் மறுபடியும் வந்து கிடைக்காது. இதுல எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஸ்டாக் எல்லாமே அதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான். நீங்க ரெண்டு பீஸ் காம்போவா எடுத்தீங்கனாலுமே வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர் ஷாப்ல போயிட்டு இருக்கு.
கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இது மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து.